மசாலா வேர்க்கடலை கடையில வாங்குற அதே சுவையில மொறுமொறுப்பா வீட்டிலேயே செய்யறது ரொம்ப சுலபம். இதோ அதற்கான செய்முறை. தேவையான பொருட்கள்: வேர்க்கடலை ஒரு கப், வறுக்காத பச்சை வேர்க்கடலை சிறந்தது. கடலை மாவு அரை கப், அரிசி மாவு இரண்டு டேபிள் ஸ்பூன் மொறுமொறுப்புக்கு, சோள மாவு கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன் விருப்பப்பட்டால், மிளகாய்த்தூள் ஒன்று முதல் இரண்டு டீஸ்பூன் உங்கள் காரத்திற்கு ஏற்ப, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, இஞ்சிப்பூடு விழுது ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு, கருவேப்பிலை ஒரு கொத்து வாசனைக்கு. செய்முறை விளக்கம். கலவை தயாரித்தல். ஒரு அகலமான பாத்திரத்தில் வேர்க்கடலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் கடலை மாவு, அரிசி மாவு, சோள மாவு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் மற்றும் இஞ்சி பூண்டு விழுது ஆகியவற்றை சேர்த்து நன்றாக கலக்கவும். தண்ணீர் தெளித்தல். மாவுகள் வேர்க்கடலையில் ஒட்டும் அளவிற்கு மிகக் குறைந்த அளவு தண்ணீரை சுமார் ஒன்று முதல் இரண்டு டேபிள் ஸ்பூன் தெளித்து பிசையவும். குறிப்பு: மாவு தடிமனாக இருக்கக்கூடாது. வேர்க்கடலையின் மீது ஒரு மெல்லிய படலமாக ஒட்டியிருக்க வேண்டும். எண்ணெய் காய வைத்தல். ஒரு வாணலியில் பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். பொரித்தல். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயிற்கு மாற்றி வேர்க்கடலையை தனித்தனியாக உதிர்த்து விடவும். வேக வைத்தல். வேர்க்கடலை பொன்னிறமாகவும் சலசலப்பு அடங்கியும் வரும் வரை பொரித்தெடுக்கவும். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை எண்ணெயில் பொரித்து அதில் சேர்க்கவும். டிப்ஸ்: வேர்க்கடலையை மொத்தமாக எண்ணெயில் கொட்டாமல் உதிர்த்து போட்டால்தான் ஒன்றோடொன்று ஒட்டாமல் வரும். அரிசி மாவு சேர்ப்பது கூடுதல் மொறுமொறுப்பை தரும். இஞ்சி பூண்டு விழுது சேர்ப்பது பேக்கரி ஸ்டைல் வாசனையை கொடுக்கும். இந்த மசாலா வேர்க்கடலையை ஆறிய பிறகு ஒரு காற்று புகாத டப்பாவில் சேமித்து வைத்தால் பதினைந்து நாட்கள் வரை மொறுமொறுப்பாக இருக்கும்.